யாப்பிலக்கணம் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல நம்ம சீர் பிரிக்கிறதுல பார்த்துட்டு இருந்தோம். ஓரசை சீர், ஓரசை சீர். அதுல இன்னொன்று இருக்கு. ஓரசை சீர்ல வெண்பாவின் நீற்றில் நேரசையாகவோ நிறையசையாகவோ முடிந்தா அதான் ஓரசை சீர்னு பார்த்தோம். அதுல இன்னொரு வாய்ப்பாடு என்னன்னா, வெண்பாவின் நீற்றில் குற்றியலுகர சொற்கள் வந்தால் அவற்றிற்கான வாய்ப்பாடு. குற்றியலுகர சொற்கள் அப்படின்னா எது? குசுடு துபுரு. அது வல்லின மெய்யின் மேல் ஏறி வரும் உகரம் தான் குற்றியல் உகரம் அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் வல்லின மெய்யில எது எது? இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இரு. இது மேல வர்ற உகரம், ஏறி வரும் உகரம் தான் எது? குற்றியல் உகரம். அப்ப குசுடு துபுர்ல முடியிற எல்லா சொல்லுமே அது என்னன்னு பேரு? குற்றியல் உகரம்னு பேரு. குற்றியல் உகரம்னா தன்னுடைய மாத்திரை அளவிலிருந்து இது குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொன்னோம். இப்போ உ அப்படிங்கிற இந்த மாத்திரை அளவு எவ்வளவு? ஒண்ணு. இது ரெண்டும் சேர்ந்தனால என்ன இருக்கும்? கூணு மாறி இருக்கு. அப்ப இதுவும் ஒரு குறில் எழுத்து சொல்லு. அப்ப இதுக்கு மாத்திரை அளவு எவ்வளவுதான் இருக்கணும்? ஒண்ணுதான் இருக்கணும். குறில்னா ஒண்ணுதான் இருக்கணும். ஆனா இதுக்கு மாத்திரை அளவு அரை, குறைந்து ஒலிக்குது. அதனால மாத்திரை அளவுன்னு என்னது? கண் சிமிட்டும் நேரமும் கை சொடுக்கும் நேரம் தான் என்னன்னு சொல்லுவோம்? மாத்திரை அளவுன்னு சொல்லுவோம். அந்த மாத்திரை அளவு இதுக்கு என்ன ஆயிடுச்சு? கம்மியாயிருச்சு. ஒரு மாத்திரைக்கும் கம்மியா இருந்தா அது ஒரு அசையாவே பிரிக்க முடியாது. ஒரு மாத்திரையாவது இருந்தாதான் என்ன பிரிக்க முடியும்? அசையா பிரிக்க முடியும். அப்போ இது ஒரு மாத்திரை கம்மியாயிரும். கு, சு, டு, து, பூரு இது எல்லாமே என்னது? மாத்திரை அளவு அரை மாத்திரை தான். அப்ப இது தனியா ஒரு நேரசையா இதை பிரிக்க கூடாது, பிரிக்க முடியாது. ஏன்னா மாத்திரை அளவு இல்லை. சரி, அதனால இதுல முடிஞ்சாலும் என்னவா இருக்க போகுது? ஓரசை சீரா தான் இருக்க போகுது. அதுக்கான வாய்ப்பாடு தான் இங்க சொல்லியிருக்கிறோம். பாருங்க, காசு அப்படிங்கிறத நேர்புல முடிஞ்சா காசு, நிறைவுல முடிஞ்சா பிறப்பு. அதாவது நேர்வு அப்படின்னு சொல்லணும். நேர்வுன்னு சொன்னா நல்லா நல்லா இல்ல, ஓசை நயம் இல்லை, அதனால என்னன்னு சொல்றோம்? நேர்பு அப்படின்னு சொல்றோம். நிறைவு அப்படின்னு சொல்லணும். நிறைவுன்னு சொன்னா ஓசை நயம் அதை விட்டு போகுது. அந்த இடம் வந்து என்ன ஆகுது? கேப் வருது. அந்த கேப் வந்து சரி பண்ணணும். அதுக்காக என்னன்னு சொல்றோம்? நேர்பு அப்படின்னு சொல்றோம். சோ நேர்புல முடிஞ்சா காசுன்னு சொல்லணும், நிறைவுல முடிஞ்சா பிறப்புன்னு சொல்லணும். இப்போ ஒரு குறள் உதாரணம் கொடுத்துருக்கு பாருங்க. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பெற செய்யாமை செய்யாமை நன்று. வெண்பாவின் ஈற்றில் இருக்கிறதா ஓரசை சீர்ல நாம பார்க்க வேண்டியது. அப்ப வெண்பாவின் ஈற்றுல நன்று அப்படிங்கிற இந்த ரூல முடிஞ்சிருக்கு. ரூல முடிஞ்சிருக்கா? அப்ப ரூல முடிஞ்சிருந்தா இது என்ன அர்த்தம்னா இது சீர் கணக்குல வராது அப்படின்னு அர்த்தம். சோ ஊ நேர்புன்னு சொல்ற மாதிரி. அப்போ இது அரை மாத்திரை தான் இருக்கும். அதனால இது ஒரு அசையில அசை பிரிப்புல வராது. ஒரு அசையா இது கணக்குல எடுத்துக்க முடியாது. இப்போ நன் அப்படிங்கிற இது குறிலு, இது ஒற்று. குறில் ஒற்று அப்படின்னா நேரசை. அப்ப குறில் ஒற்றுனா என்ன அசை? நேரசை. அப்ப நேர்புல முடிஞ்சா அதுக்கான வாய்ப்பாடு என்ன? நேர்புல முடிஞ்சா காசு.
நேர்புல முடிஞ்சா காசு. பாருங்க, இந்த காசு பிரிச்சு பாருங்க தெரியும். காசு சு அப்படிங்கிறது குற்றி விழுகிற சொல், அதனால இதை நாம கணக்குல எடுத்துக்க முடியாது. சூக்கு பதிலாக நம்ம என்ன பண்றோம், வாய்ப்பாடுக்கு பூ அப்படின்னு வச்சுக்கிறோம். சரி, இது கா அப்படிங்கிறது ஒரு நெடில் அப்படின்னா இது என்னது? நேர். அப்போ நேர்புல இருக்கு. அப்ப நேர்புல இருந்தா அதுக்கான வாய்ப்பாடு என்னது? காசு. நேர்புல முடிஞ்சா. அதுவே பாருங்க, நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பண்பு பாராட்டும் உலகு. இந்த உலகை தான் நம்ம பார்க்கணும். உலகம் எடுத்துக்கிறீங்க, உலகுல இதுக்கு மதிப்பு இல்லை. ஸோ அப்போ இரு குறில், இரு குறில் அப்படிங்கிறது நேரசையா நிறையசையா? இரு குறில் அப்படிங்கிறது நேரசையா நிறையசையா? இரு குறில் நிறையசை. அப்போ நிறைவு. நிறைவு அப்படின்னா வாய்ப்பாடு என்ன? பிறப்பு. அப்போ இதை பிரிச்சினாலும் அதான் வரும். பிறப்பு அப்படிங்கிறத இதை எடுத்துக்க முடியாது, அப்படியே வச்சுக்கோங்க. இரு குறில் ஒற்று. இரு குறில் ஒற்றுன்னா என்னது இது? நிறை. இரு குறில் ஒற்றுங்கிறது நிறையசை. அப்போ நிறைவுன்னு வந்தா பிறப்பு அப்படின்னு அர்த்தம். ஸோ இதை பிரிச்சு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அப்போ உலகுன்னு முடிஞ்சா உலகு அப்படிங்கிறது என்ன வாய்ப்பாடுல வந்திருக்கு? பிறப்பு அப்படிங்கிற வாய்ப்பாடுல வந்திருக்கு. நன்று அப்படிங்கிறது என்ன வாய்ப்பாடுல வந்திருக்கு? காசு அப்படிங்கிற வாய்ப்பாடுல வந்திருக்கு. இது எதுல? ஓரசை சீர். சரி, அடுத்தது ஈரசை சீர். ஈரசை சீர்னா எத்தனை இருக்கணும்? மொத்தம் நாலு இருக்கணும். ஈரசை சீர்னா நாலு இருக்கணும். எப்படின்னா ஒரு சொல் எடுத்துட்டீங்கன்னா நேர்ல முடியறது ரெண்டு இருக்கும், நிறையில முடியறது ரெண்டு இருக்கும். மொத்தம் எத்தனை ஆச்சு? நாலு ஆச்சு. நேர்ல முடியறது ரெண்டு, நிறையில முடியறது ரெண்டு. ஆனா எத்தனை சீர் தான் இருக்கணும் அந்த சொல்லுல? சரி, அந்த சீர்ல எத்தனை அசை தான் இருக்கணும்? ரெண்டு அசை தான் இருக்கும். பாருங்க, நேர் நேர். இப்ப நேர் எடுத்துட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த இடத்துல நான் போடுறேன். நேர்ல முடிகிற இரண்டு எடுத்துக்கிறீங்க, நேர்ல முடியிறது. அடுத்தது நிறையில முடியறது ரெண்டு இருக்கணும். மொத்தம் நாலு. இதுதான் கணக்கு. சரி, இப்ப நேர்ல முடியறது இரண்டு அப்படின்னா நேர் நேர் அப்படின்னு வரலாமா? ரெண்டே ரெண்டு தான் இருக்கும். நேரு நிறைய மட்டும் தான் எடுத்துக்கிறீங்க. நேர் நேர்னு வரலாம். நேர் நேர்னு வந்தாதான் அதுக்கு என்ன வாய்ப்பாடு? தேமா. நேர் நேர்னு வந்தாதான் தேமா. தேமா அப்படிங்க தே நெடிலு, அடுத்தது நெடிலு. இரண்டு நெடில் ரூல் இல்லை, அதனால ஒரு நெடில் பிரிக்கிறீங்க நேரு, இன்னொன்னு நேரு. அப்ப என்னது இது? நேர் நேர்னா தேமா. அடுத்தது இப்ப நேர்ல முடியணும் அப்படின்னா ஏற்கனவே நேர் நேர்னு போட்டோம் அப்படின்னா இங்க என்னன்னு போடணும்? நிறை நேர்னு போடணும். அப்ப நிறை நேர்னா என்ன அர்த்தம்? புளிமா. புளிமா பிரிச்சீங்கன்னா நிறை நேர் தான் வரும். சரி, அடுத்தது நிறையில முடியாது ரெண்டு இருக்கணும். சரி, அப்படின்னா நிறை நிறைன்னு முடிக்கலாம்ல. நிறை நிறைனா கருவிலம். இப்ப கருவிலம் பிரிச்சீங்கன்னா என்னதான் வரப்போகுது? நிறை நிறைந்த வரும். இரு குறில், மூன்று குறில் ரூல் இல்லை, அதனால இரு குறில் பிரிக்கிறீங்க. இரு குறில்னா நிறை, இரு குறில் ஒற்றுனாலும் நிறை. அப்ப நிறை நிறையில முடிஞ்சா என்ன அர்த்தம்? கருவிலம் அப்படின்னு அர்த்தம். சரி, அதுவே இங்க நிறை கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா இங்க நேர்னு கொண்டு வந்தாதான் நேர் நிறையில முடியும். அப்போ நேர் நிறையில முடிஞ்சா அது கூவிலம். அப்ப இது ரெண்டும் நேர்ல முடிஞ்சா ரெண்டு ரெண்டு அசை வந்து ஒரு சீர்ல ரெண்டு அசை வந்து நேர்ல முடிஞ்சா அது மாச்சீர்னு பேரு. நிறையில முடிஞ்சா அது விளச்சீர்னு பேரு. நேர்ல முடிஞ்சா மாச்சீர், நிறையில முடிஞ்சா விலம். விலத்தில் பிரிச்சீங்கன்னா நிறை, விலம்ல முடிஞ்சா நிறையில முடிஞ்சா விளச்சீர். இப்போ இது வந்து இயற்சீர் அல்லது ஆசிரிய உரிச்சீர் அப்படின்னு சொல்லுவாங்க. எதையும் மாச்சீரியும் விளச்சீரையும் என்னன்னு சொல்லணும்? இயற்சீர்னு சொல்லணும் அல்லது ஆசிரிய உரிச்சீர் அப்படின்னு சொல்லணும். இது இந்த நாலும் ஆசிரியப்பாவிற்கு உரியது. இதுல என்னதான் வரப்போகுது? இயற்சீரோ அல்லது ஆசிரிய உரிச்சீரோ தான் இருக்கும். இதுதான் வந்து எது? ஈரசை சீர். அடுத்தது நாம் பார்க்க வேண்டியது மூவசை சீர். யாப்பிலக்கணம் பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல ஓரசை சீர் ஈரசை சீர் பார்த்துட்டோம். அடுத்து மூவசை சீர். ஓரசை சீர்னா நேர்ல முடியும், ஒண்ணு நிறையில முடியும். இந்த மாதிரி ரெண்டு பார்த்தோம். நேர்ல அப்படியே முடிஞ்சா நாலு, நிறையில முடிஞ்சா மலரு. அப்படியே நேர்பு நிறைவுல முடிஞ்சா காசு பிறப்பு அப்படிங்கிற வாய்ப்பாடை பார்த்தோம். அடுத்தது ஈரசை சீர்ல நேர்ல முடிகிறது ரெண்டு, நிறையில முடிகிறது ரெண்டு. நேர்ல முடிஞ்சா மாச்சீர் தேமா புளிமா, நிறையில முடிஞ்சா விளைச்சீர், அது வந்து கருவிலம் கூவிலம், இது ரெண்டும் பார்த்தோம். சரி, அடுத்தது மூவசை சீர். மூவசை சீர்னா எத்தனை இருக்கணும்? மொத்தம் எட்டு இருக்கணும். நேர்ல முடிகிற நாலு இருக்கணும். மூன்று அசை வந்து நேர்ல முடியணும். நிறையில முடிஞ்சா நாலு, நிறையில முடிகிற நாலு, மொத்தம் எட்டாச்சு. நேர்ல முடிஞ்சா அது காய்ச்சீர்னு பேரு, நிறையில முடிஞ்சா அது கனிச்சீர் அப்படின்னு பேரு. நேர்ல முடிஞ்சா காய்ச்சீர், நிறையில முடிஞ்சா கனிச்சீர். பாருங்க, மூணு அசை வரணும். அது எதுல முடியணும்? நேர்ல முடியணும். ஏற்கனவே பார்த்தோம். ரெண்டு அசை நேர்ல ரெண்டு, நிறையில முடியுது ரெண்டுன்னு பார்த்தோம். அப்போ அதே நான் சொல்றேன் திரும்ப, நேர் நேர் அப்படின்னா தேமா, அப்புறம் நிறை நேர் அப்படின்னா என்னது? புளிமா. நேர் நேர்னா தேமா, நிறை நேர்னா புளிமா. சரி, அடுத்தது நிறை நிறைனா நிறையில முடியுது ரெண்டு, ஈரசை சீர் பார்த்தோம் இல்லையா, கருவிலம். சரி, அடுத்தது நிறையில முடியணும் அப்படின்னா இங்க என்னவா இருக்கணும்? நேரா. அப்போ நேர் நிறைனா கூவிலம் அப்படின்னு பார்க்கணும். சரி, இதுல இப்ப நேர்ல முடிகிற நாலு, மூணு அசை வந்து நேர்ல முடிகிற நாலு அப்படின்னா இது ஃபுல்லா நேர்ல முடியணும்.
இப்ப நேர்ல முடிஞ்சா என்ன சீரு? காய்ச்சீரு. அப்போ தே மாங்காய் நேர்ல முடிஞ்ச மூணு சீர் வந்து சாரி மூணு அசை வந்து நேர்ல முடிஞ்சா அது என்னது? தேமாங்காய். இது காய்ச்சீர், நேர்ல முடியறதுனால காய்ச்சீர். அப்ப புளி மாங்காய், கருவிலங்காய், அடுத்தது பூவிலங்காய். இது நேர்ல முடிகிற நாலு. இது அப்படியே நிறையில முடியணும். நிறையில முடிஞ்சா அது என்ன சீரு? கனிச்சீர். இந்த நாலு வெண்பாவிற்குரியது. அதனால இதுக்கு பேர் என்னன்னா வெண்பா உரிச்சீர் அப்படின்னு பேர். நாலு எதுக்குரியது? வெண்பாவிற்கு உரியது. காய்ச்சீர்னாலும் வெண்பாவிற்குரியது. அதனால இது என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா வெண்பா உரிச்சீர். இயற்சீர் அல்லது ஆசிரிய உரிச்சீர்னா எது? இயற்சீர் அல்லது ஆசிரிய உரிச்சீர்னா மாச்சீரும் விளச்சீர் தான் இயற்சீர் அல்லது ஆசிரிய உரிச்சீர்னு சொல்லுவோம். சரி, இதுல காய்ச்சீர் எல்லாமே வெண்பாவிற்குரியது. அதனால இதுக்கு என்ன பேரு? வெண்பா உரிச்சீர் அப்படின்னு பேரு. சரி, இதுவே நாலு நேர்ல முடிஞ்சிருச்சு. இது அப்படியே எடுத்துட்டு நாலு நிறையில முடிஞ்சா அது கனிச்சீர்னு சொன்னோம். பாருங்க, இது அப்படியே நாலும் நிறையில இருக்கணும். நிறையில முடிஞ்சா அது என்ன சீரு? கனிச்சீர். இப்போ நேர் நேர் தேமாதான். அப்போ நேர் நேர் நிறையில இருக்கணும். நாலுமே நிறையில முடிஞ்சிருக்கணும். அப்போ இது கனின்னு சொல்லணுமா? அப்ப தேமா கனி, புளிமா கனி, கூவிலங் கனி, சாரி கருவிலங்கனி, அடுத்தது கூவிலங். புரியுதா? நேர்ல முடிஞ்ச நாலு, அடுத்து நிறையில முடிஞ்ச நாலு, மொத்தம் எட்டு. இந்த எட்டு தான் என்ன சீரு? மூவசை சீர். இது வஞ்சிப்பாவிற்கு உரியது. அதனால இதுக்கு பேர் என்னன்னா வஞ்சி உரிச்சீர். வஞ்சி உரிச்சீர். சரியா? கனிச்சீரு வஞ்சிப்பாவிற்குரியது, அதனால இதுக்கு பேரு வஞ்சி உரிச்சீர் அப்படின்னு பேரு. சரி, அதே காய்ச்சீர் அப்படிங்கிறது, காய்ச்சீர் எதுக்குரியது? வெண்பாவிற்குரியது. அதனால அது வெண்பா உரிச்சீர். காய்ச்சீர்னா வெண்பாவிற்குரியது, அதனால வெண்பா உரிச்சீர். இது என்ன சீர் பார்த்தோம்? இப்ப பார்த்திருக்கிறது மூவசை சீர். மூவசை சீர்ல நேர்ல முடிஞ்ச நாலு பார்த்தோம், நிறையில முடிஞ்ச நாலு பார்த்தோம். அடுத்து நாம் பார்க்க வேண்டியது நாலசை சீர்னு இருக்கு. நாலசை சீர் பார்க்க தேவையில்லை உங்களுக்கு. நாலசை சீர் அல்லது அதுக்கு பேர் என்னன்னா பொதுச்சீர். நாலசை சீர்னா மொத்தம் பதினா பதினாறு இருக்கணும். பதினாறுன்னா எப்படி? இப்ப ரெண்டு பார்த்தோம்ல, இது மாதிரி நேர்ல முடிகிற எட்டு, நிறையில முடிகிற எட்டு இருக்கணும். உதாரணத்துக்கு பாருங்க, அலிஸ்ட் என்னன்னு மட்டும் சொல்லிடுறேன்.
நான்கு அசைச்சீர்னு சொல்லிட்டோம். சரியா? நான்கு அசைச்சீர்னு சொல்லிட்டோம். இதுக்கு முன்னாடி நாம் பார்த்தது இப்படியே தான் இருக்கும். இது இப்படியே இருக்கும், மூவசைச்சீர் இருக்கும். அது கூட தான் நம்ம என்ன பண்ணோம், நாலசை சீரா சேர்த்தணும். இது அப்படியே நேர்ல முடிஞ்சது எழுதணும் இல்லையா? நேர் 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 தேமாங்காய் அப்படின்னு சொன்னோம். நிறை நேர் தான். அடுத்தது நிறை நேர் நேர் புளிமாங்காய். அடுத்தது நிறையில முடியணும். ரெண்டாவதுல நிறையில முடியல, நேர்ல முடியணும்னு அர்த்தம். இது நிறை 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 நேர் அப்படின்னா என்னது? கருவிலங்காய். அப்புறம் இங்க நேர் முடிய வேண்டியது நேர். அப்ப நேர்ல முடியிற நாள், நிறையில முடியிற நாள், இது எட்டும் தான் மூவசை சீர். இப்ப நாலசை சீர்னா என்ன பண்ணணும்? திரும்ப இது ஃபுல்லா நேர்ல முடியிற எட்டு. இதே மாதிரி நிறையில முடியிற எட்டு. இது உங்களுக்கு கேட்க மாட்டாங்க, இப்படிதான் வரும். இதுக்கு பேர் தான் என்னது? இது எட்டு. இது அழிச்சிட்டு திரும்ப நிறையில முடியிற எட்டு, மொத்தம் பதினாறு தான் நான்கு சீர் அல்லது பொதுச்சீர் அப்படின்னு சொல்லுவோம். அது உங்களுக்கு தேவையில்லை.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.